இன்றைக்கி கொத்து சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காலையில் சப்பாத்தி செஞ்சுருந்தேன், அதில் மீதமாக இருந்துச்சு சப்பாத்தி, அதில் தான் செய்ய போகிறேன். அதை பொடி பொடியாக பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு வடை சட்டியை எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அஞ்சு சப்பாத்தி இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதனால் மூணு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சதை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக வதங்கி வந்தாவே போதும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரவும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி அஞ்சு சப்பாத்திக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை டைரெக்டாக வடைச்சட்டியிலே உடச்சி ஊற்றாமல் ஒரு கிண்ணத்தில் உடச்சி எடுத்துக்கிறேன். ஒரு சில நேரம் முட்டை வந்து கெட்டு போயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு ஃபுல்லாக கிளறாமல் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் முட்டை கொஞ்சம் நல்லா முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டைக்கு தேவையான மசாலா வந்து நான் கறி மசாலா தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பிச்சு வச்ச சப்பாத்தியை உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
மசாலா சப்பாத்தியில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அலசி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான் முட்டை கொத்து, அவ்வளோதான் சப்பாத்தி கொத்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் காரமாக தேவைப்பட்டுச்சு, அதனால ரெட் சில்லி சாஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சாஸ் சேர்த்து கொஞ்சமாக பெரட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்லேயே வச்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்டான கொத்து சப்பாத்தி ரெடி. Thank you for வாட்சிங்.